அனைவருக்கும் வணக்கம். பதினொன்றாம் வகுப்பில் தமிழ் இயல் ஐந்தில் பிள்ளைக்கூடம் அப்படிங்கிற அந்த செய்யுள் பகுதியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிள்ளைக்கூடம் அப்படின்னா என்ன? பிள்ளைகள் ஒன்று கூடி கற்பிக்கும் இடம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பள்ளிக்கூடம். அதாவது சின்னஞ்சிறார்கள் படிக்கிறாங்க இல்லையா, அந்த பால்வாடியிலேருந்து ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு அப்படிங்கிற படிக்கக்கூடிய அந்த மாணவர்களை பிள் படிக்கக்கூடிய இடத்தை வந்து பள்ளிக்கூடம்னு சொல்கிறோம். பொதுவாகவே வந்து பிள்ளைகள் அப்படிங்கிற அந்த பிள்ளை பருவம், அந்த பருவத்தில் படிக்கக்கூடிய அந்த கல்வி முறையை பிள்ளைக்கூடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பிள்ளைக்கூடம், கவிதை பேழை, கவிதை செய்யுள் எல்லாமே ஒன்று தான், சரிங்களா? நுழைமுன் அப்படிங்கிற பகுதியில் இளமையின் சிறகை முறிக்காத இனிய சூழலில் பிள்ளைகளுக்கு பிடித்த பள்ளிக்கூடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற ஒரு கனவு அனைவருக்கும் இருக்கும். அந்த கனவை ஓர் ஓவியர் வரைந்து காட்டலாம், ஒரு பாடகர் பாடி காட்டலாம், இங்கு ஒரு கவிஞர் எழுதி காட்டுகிறார். அதாவது எத்தனையோ முறை நம்ம பாடி காமிக்கலாம், எழுதி காமிக்கலாம், ஒரு ஓவியமாக வரைந்து காமிக்கலாம், எதனாலும் செய்யலாம். ஆனால் இங்கே ஒரு கவிஞர் அதை எழுதி காமிக்கிறாரு. எழுதி காமிக்கிறத விட, இதெல்லாம் விட அந்த சூழ்நிலையில் நாம் இருந்து பார்க்கும்போது அல்லது நம்மளுக்கு ஒரு கடந்த கால நினைவுகளாக ஓடி, நாம் இப்படிலாம் படித்தோம், இந்த பள்ளிக்கூடத்தில் இப்படிலாம் ஓடி திரிஞ்சோம், படித்தோம், பட்டாம்பூச்சி பிடிச்சோம், தட்டாம் பிடிச்சோம், பாப்பாத்தி பிடிச்சோம், இழந்த பழம், சூரப்பழம், இந்த மாதிரி பழங்களை பறித்து சுவைத்தோம், இது போன்ற விளையாட்டு விளையாட்டு திடலில் விளையாடி கழித்தோம், இந்த மாதிரி விளையாட்டு வழியாக வாழ்வியல் முறை வழியாக எல்லாத்தையும் ஆற அமர அனுபவித்து கற்ற அந்த கல்வி பருவம் இருக்கு இல்லையா, அதை வந்து இங்கே கொஞ்சம் நினச்சி பார்க்குறாரு. அதை கொஞ்சம் ஒரு கவிதையாக எழுதுகிறார் அப்படிங்கிறது என்ன எழுதியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம இங்கே பாடப்பகுதியில் பார்க்கலாம். சொந்த மொழியில் கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய்விட்டது. சொந்த மொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவங்க அவங்களுடைய தாய்மொழி. நம்மளுடைய மொழி தாய்மொழி தமிழ். அந்த தமிழ் மொழியில் படிக்கிறது அப்படிங்கிறது மிகவும் விருப்பமாக இருக்கக்கூடிய ஒன்று. எவ்வளோதான் அந்நிய மொழிகள் வந்தாலும் எளிமையாக இருந்தாலும் நம்மளுடைய தாய்மொழியில் கற்கக்கூடிய இன்பம் அளப்பரியது அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா பெற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அதுபோல் என்னதான் பாராட்டி சீராட்டி இன்னொருத்தர் வளர்த்துருந்தாலும் நாம் பெற்றவங்க வளர்க்குற அந்த விதமும் மற்றவர்கள் வளர்க்கக்கூடிய அந்த விதமும் முற்றிலும் மாறுபட்டது. சரிங்களா? எவ்வளோ தான் கொடுத்தாலும், அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அந்த தாய்மடி அப்படிங்கிறது நம்ம உணரணும், அது சொல்ல இயலாது. சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய்விட்டது அப்படிங்கிறாங்க. இங்கே ஐம்பது ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள். இந்த பள்ளிக்கூடத்தில் என்னென்ன சொல்கிறாங்க? ஏட்டுக்கல்வி அப்படிங்கிறது தேவையில்லாத இங்கே ஒன்று. ஐந்து வயது வரை அல்லது அந்த ஐந்தாம் வகுப்பு வரையுமே ஏட்டுக்கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த பருவம் விளையாட்டு பருவம், எதையும் அறிந்திராத பருவம், நல்லது கெட்டது அப்படிங்கிறது அறிந்திராத பருவம். அந்த பருவ வயதில் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போது அந்த பள்ளிக்கூடத்தில் ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுகளாக இருந்த அந்த வேம்பு, வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அந்த வேம்பு கோடை காலத்தில் வந்து இலையுதிர் கா இலையுதிர் காலமாக இருக்கும். இலையுதிர் இலையை உதிர்க்கக்கூடிய மரங்கள். அந்த மரங்களுடைய அந்த இலைகளை அப்படியே எண்ண சொல்லணும். அது ஒரு கலைப்பு, அது வந்து ஒரு அது ஒரு படிப்பு. சரிங்களா? இங்கே ஐம்பது ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள். அங்கே வேலை என்ன அப்படின்னா அதுதான். அந்த என்ன சொல்கிறது, அந்த பள்ளிக்கூடத்தை எப்படி தூய்மையாக வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் பள்ளிகள் விட்டு பள்ளியெல்லாம் விட்டதுக்கப்புறம் அவன் வீடு வீடு செல்லக்கூடிய வழியில் என்னென்ன காட்சிகள் அவன் பார்க்குறானோ அதிலலாம் விளையாடி திளைத்து அதுக்கப்புறம் தான் அவன் வீடு செல்வான். ஒரு மாணவர்கள் அந்த வந்து விளையாட்டு பருவம் இல்லையா, அதனால் அவங்களுக்கு ஒரு குடும்ப பொறுப்போ அல்லது மற்ற சுமைகளோ அவங்களுக்கு இருக்காது மனசில். அவங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா உணவு, அதுக்கப்புறம் வந்து விளையாட்டு. இது ரெண்டு தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். மற்ற எதுவுமே அவங்களுடைய குறிக்கோளாக இருக்காது. விளையாட்டில் என்ன விளையாட்டெல்லாம் இருக்கும்? வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்க சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த ஓணான் வந்து, இந்த ஓணான் அப்படிங்கிறது கரெக்டானு சொல்லுவோம் இல்லையா, அது வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்க சொல்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் இதெல்லாம் சொல்கிறாங்களாம். நீ வர்ற வழியில் என்னென்ன பார்த்துருக்க, என்னென்ன செஞ்ச அப்படிங்கிறத கேட்போம் இல்லையா. உன்னுடைய ஞாபகங்கள் என்ன, பள்ளி ஞாபகங்கள் என்ன, இன்றைக்கி இப்போ படிச்சிருப்போம் ஒரு கடந்த காலத்தில், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தில் நாமளும் ஒரு மதிக்கத்தக்க ஒரு மனிதனாக இருக்கும்போது அதெல்லாம் நினச்சி பார்ப்போம். நினச்சி பார்க்குறது மட்டும் இல்லாமல் சிலவங்கள்ட்ட கேட்போம் இல்லையா, க கடந்த கால ஞாபகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம் இல்லையா. அப்போது இதெல்லாம் வந்து நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லும்போது மிகவும் நம்மளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக மன மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் அது. வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்கச் சொல்கிறார்கள்.
சரிங்களா? இந்த மாதிரி அந்த வே ஓணான் வந்து ஏதோ உட்காந்து தலையாடிக்கிட்டு இருக்கும் இல்லையா, உட்காந்து இருக்கக்கூடிய அந்த இதத்தை தியானி தியானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் தீட்ட செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். அதாவது பா இங்கே பாருங்கள், அழகாக சொல்லியிருக்காங்க. துளிகளின் வடிவத்தை, மழை துளி இருக்கு இல்லையா, அல்லது ஒரு நீர்த்திவலை, இந்த துளிகள் இருக்கு இல்லையா, அந்த துளிகள் எப்படி இருக்கும், அழகாக இருக்கும் இல்லையா, அந்த வடிவத்தை ஓவியத்தால் எழுதுங்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ எவ்வளோ அற்புதமானது இதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ஒன்று. ஓவியமாக தீட்ட செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். செம்மண் தாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பூமி. இப்போ மழை விழுந்து என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே புரண்டு ஓடுது, மழைத்துளிகள் அப்படியே புரண்டு ஓடுது. அந்த ஆற்றின் படுகைகளை எல்லாமே அப்படியே ஓவியமாக தனக்குன்னு ஒரு பாதையை வகுத்து கொண்டு மழைத்துளி பொழியுது. பொழிந்து அந்த மண்ணில், செம்மண் மண்ணில் செம்புல பயல் நீர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, செம்மண், அந்த செம்மையான அந்த பகுதிக்குள்ளே அந்த நீர் புரண்டு ஓடுகின்றது. அந்த புரண்டு ஓடக்கூடிய அந்த நீரையும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீர் வந்து தனக்குன்னு ஒரு பாதையை வகுத்து கொள்கிறது, அதுதான் ஆறு அப்படிங்கிறோம். அந்த ஆற்றின் கரையோரங்களெல்லாம் சில தளிர்கள், பச்சை தளிர்கள் அப்படி தளிர்விடும், மரங்கள், செடி கொடிகள் அப்படி இருக்கும். அதில் மீன், அயிர மீன், மற்ற மீன் வகைகள் இதெல்லாம் அங்கே தோன்றும். இந்த மாதிரி அந்த சூழ்நிலையை எப்படின்னா அப்படி வண்ண குச்சிகளும் தருகிறார்களாம். அதை வரைவதற்கு வண்ண குச்சிகளும் தருகிறார்கள் அப்படிங்கிறோம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, உனக்கு தெரிந்த இயற்கை காட்சிகளை அப்படியே வரைந்து காமிக்கணும். வண்ண அப்போ வந்து குச்சி ஸ்லேட்டில் வந்து குச்சியை தான் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். வண்ண குச்சிகள் இங்கே ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உள்ள நடைமுறைக்கு ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த வண்ண இதில் நம்ம என்ன செய்யணும், ஒரு பார்த்த ஒரு விஷயத்தை நம்மளாம் நம்மளுடைய அறிவுக்கு எட்டிய வகையில் நம்மளுடைய கற்பனையையும் கொஞ்சம் கலந்து ஒரு ஓவியத்தை அங்கே வரைகிறோம். அல்லது பார்த்தது பார்த்தவாறு வரைய முடியாது. அந்த பருவத்தில், அந்த பள்ளிக்கூட பருவத்தில், அந்த ப பிள்ளைமை பருவத்தில் வந்து அது வரைய இயலாது. இருந்தாலும் ஓரளவு அந்த கண்ட காட்சிகளை அப்படியே கற்பனை பண்ணி நம்ம வரைகிறோம், மனசில் நிறுத்தி நம்ம வரைகிறோம் இல்லையா? ஸோ அது மாதிரி. மேலும் காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமா? என்ன வேலை அப்படின்னா, காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமா, இயற்கையோடு ஒன்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரே புத்தக புழுவாக இல்லாமல் இயற்கையோடு மற்ற மனிதர்களோடு, சக மனிதர்களோடு பேசி பழக வேண்டும், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற இயற்கை, இயற்கைன்னா என்ன, அந்த மரம், செடி, கொடிகள். அந்த வைரமுத்து ஒரு கவிதையில் சொல்லுவார், மல்லிகை பூவோட மலர்ச்சியை எவ்வாறு மலர்கிறது நம்ம யாராவது பார்த்துருக்கோமா? மொட்டு மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நேர்ந்துட்டு பார்த்தோம்னா பூவாக ம மலர்ந்திருக்கும். அதுக்கு இடைப்பட்ட அந்த அந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறத அவர் உட்கார்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து அந்த கண் கொட்டாமல் அந்த மல்லிகை பூவின் மலர்ச்சியை கண்டு ரசித்தாராம் அவர். அதனால தான் அவர் கவி பேரரசு, கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். பெரிய பெரிய சிறந்த விருதுகள்லாம் வென்று காலத்தால் அழியாத பாடல் வரிகளை நம்மளுக்கு தந்திருக்கார் இல்லையா? அது மாதிரி நான் சொல்கிறது கவிப்பேரரசு மட்டும் இல்லை, மற்ற எல்லா கவிஞர்களையும் இது சாரும். எனக்கு அது என்னென்னா, பூவின் மலர்ச்சியை அவர் நுகர்ந்தார் அப்படிங்கிற ஒரு நூலில் சொல்லியிருக்கார். அதாவது என்ன அப்படின்னா, தண்ணீர் தேசம் அப்படிங்கிற பகுதியில் அவர் அழகாக சொல்லியிருக்கார். இதில் அந்த பூவோட மலர்ச்சியை நான் அப்படியே கண்டு கண்டு அணு அணுவாக ரசித்தேன் அப்படின்ட்டு. இதுவரை நான், காவி நிறத்தில் ஒரு காதல், இது போன்ற நூல்களை அவர் அழகாக அந்த சொல்லியிருப்பார். அப்போ அவருடைய சொல் நயம், அந்த சொல்லின் வளம் அழகாக இருக்கும். அது மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம், மாமரக் குயிலுடன் இசைக்க வேண்டுமாம். மயில் குயில் கூவுது இல்லையா, அதை மரத்தை நம்ம என்ன செய்யணும், நம்மளும் கூவணும். அதுதான் அது ஒரு என்ஜாய்மெண்ட், சரிங்களா? ஒரு ஒரு மனமகிழ்ச்சிக்கான, ஒரு மனமாற்றத்திற்கான ஒரு நல்ல ஒரு வழிக்களம் அது அப்படின்னு சொல்கிறோம். காலையில் மயிலுடன் நடக்க வேண்டும். காலையில் உடற்பயிற்சி செய்யும்போது மயில் மயில் வேகத்தில் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மாமர குயிலுடன் இசைக்க வேண்டும். மயில் வந்து வேகமாக நடக்குமா, அதனால தான் மயிலுடன் நடக்க வேண்டும் அப்படிங்கிறது. மாமரக் குயிலுடன் இசைக்க வேண்டும். இசை அழகாக ஒரு ஒலியை எழுப்பி கத்துமா அந்த குயில், கத்தும்னு சொல்லக்கூடாது, ஒரு இசையும் இசைக்கும், சரிங்களா? அது மாதிரி நம்மளும் இசைக்கணும் அப்படிங்கிறார். வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடித் திரிய வேண்டுமாம். நாங்களாம் அந்த வண்ணத்து பூச்சியை பிடிக்கிறதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த பள்ளி ப பள்ளி பருவத்தில் அந்த ஊமத்தன் செடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊமத்தன் செடியை பிடிச்சி என்ன படிச்சுட்டு என்ன செய்வோம் அப்படின்னா, அப்படியே போய் உட்கார்ந்து ஒரு பூவிலையும் தேன் எடுத்துக்கிட்டே இருக்கும். தேனை நுகர்ந்து கொண்டே இருக்கும். அந்த நுகர்ச்சியில் என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே மயங்கிடும். அப்படியே அதே பூவில் உட்காந்து மயங்கிட்டு இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் போய்ட்டு என்ன செய்வோம், அந்த வண்ணத்து பூச்சியை ஒரே அமுக்கு அமுக்கி அதை சில விளையாட்டுத்தனத்தில் நாங்கள் செய்வோம். அதாவது காட்டி ரெக்கையை பிச்சு ஓட விடுறது, இது பண்ணுறது. ஸோ இந்த மாதிரிலாம் குறும்புகள் நிறையா செஞ்சுருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி என்ன செய்கிறாருன்னா, அந்த பூச்சியுடன் பறந்து ஆடித்திரிய வேண்டுமா. அந்த பூச்சிகளை கொல்ல மாட்டோம், ஆனால் இருந்தாலும் அந்த ரெக்கையை விரித்து அல்லது ஒரு மரத்துலேயும் அதை பிடிச்சி மரத்துலேயும் பறக்க விடுறது. ஸோ இந்த மாதிரி இந்த நேரங்களில் விளாண்டுருக்கோம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அது மாதிரி நீங்களும் என்ன செய்யணும் அப்படின்னா, மாணவர்களாகிய நீங்களும் இந்த மாதிரி பொழுதை கழிக்க வேண்டுமே ஒழிய, மற்றபடி இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா செல்லை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் செல்லை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன், வேறு எதுவுமே பார்க்கல. அந்த செல்லுக்குள்ளே அந்த கேம் விளாட்றது, இது இந்த மாதிரி ஏதாவது இந்த செல் வழியாக நிறைய மன அழுத்தம் நிறைய இருக்குது. அவனுக்கு வந்து வெளி உலகமே தெரியலை. சித்தப்பா யார், பெரியப்பா யார், அம்மா அக்கா, அந்த உறவுகள் அவனுக்கு தெரியலை. இது போன்ற நினைவு வரணும் அப்படின்னா அதெல்லாம் வரணும், மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யணும். அந்த பழைய காலத்தை நாம் மீட்டுருவாக்கம் செய்யணும் அப்படின்னா இந்த அலைபேசி, அந்த செல்லு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கண்டிப்பாக தேவைக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும் ஒழிய, அத்தியாவசியத்துக்காக பயன்படுத்தலாம் ஒழிய அனாவசியமாக அதை வச்சுட்டு இருக்கக்கூடாது. அழகாக சுற்றி திரியலாம். இன்றைக்கி அழகாக அந்த காலத்துலலாம் தூது இப்போ ஊருக்கு போனோன்னா நடவண்டியில், அதாவது மாட்டு வண்டியில் போனாங்க.
உடல் வலு அழகாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தோம்னா வண்டி, பெட்ரோல், இந்த மாதிரி நிறையா எக்யூப்மெண்ட் நிறையா இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொன்றையும் என்ன செய்கிறது அப்படின்னா என்னது ரசிக்க வேண்டும், ரசித்து வாழ வேண்டும் அப்படிங்கிறத இந்த கவிதையுடைய சாராம்சம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள் அப்படின்னு. அந்த எறும்பு எங்கேயாவது கொண்டு ஏதாவது ஒரு மூலையில் கொண்டே வச்சுட்டோம்னா போதும், ஒரு தின்பண்டத்தை, அதாவது ஒரு வெள்ளைக்கட்டையாக இருக்கலாம் அல்லது இந்த இனிப்பு சார்ந்த எதா எந்த பொருளாக இருந்தாலும் சரி, வச்சுட்டா போதும். எங்கே இருந்தாலும் எவ்வளோ வேகத்தில் அது வாசம் பிடிக்குதுன்னு தெரியாது. ஆனால் சின்னூண்டு எறும்பு, எறும்பாக இருந்தாலும் சரி, சுள்ளானாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இத்தினூண்டு உருவத்தால் ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு கூட தெரியாத அந்த அளவுக்கு ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டிய அந்த எறும்பு எங்கேயோ இருக்கக்கூடிய, எவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த தின்பண்டத்தை, அந்த சர்க்கரை பண்டத்தை என்ன செய்யுது அப்படின்னா வேகமாக போய் எடுக்குதாம். நுகர்ந்து வேகமாக போயிட்டு அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடுது. அந்த மாதிரி அதை பார்க்கணும். அது எப்படி அழகாக சார சார அதுவும் எடுக்கும்போது ஒன்று ரெண்டு மணி நேரம் போகாது, அழகாக ஒன் பை ஒன்றா அழகாக கடைசிக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்ணு தெரியாத அந்த ஜீவன் என்ன செய்யுது அப்படின்னா அழகாக வரிசையாக ஓடி அந்த தின்பண்டத்தை எடுத்து சுவைக்குது இல்லையா? அந்த மாதிரி வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். அந்த வேகம் எவ்வளோ வேகத்தில் வருது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு கணக்கீடு, கால கணக்கீடு. இது ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் ஒரு கல்வி முறை, இதுவும் ஒரு கல்வி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதாவது சமுதாயத்துக்குள்ளே வீட்டை விட்டு வெளில, வீட்டுக்குள்ளேயும் சரி வெளிலேயும் சரி, நாம் பார்க்குறது, பேசுகிறது, கோவப்படுறது, இது எல்லாமே நம்ம செயல்பாடுகள் எல்லாமே ஒவ்வொரு கல்வி முறை. ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குறோம். இன்றைக்கி ஒரு ஆள்கிட்ட கோவப்பட்டிருப்போம், அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குருவோம். ஒரு ஆள்கிட்ட மனமகிழ்ச்சியோடு பேசியிருப்போம், அதில் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குறோம். இப்படி அனைத்தையும் நாம் கற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும், மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமா. சரிங்களா? என்ன சொல்கிறாரு அப்படின்னா வெட்ட வெளியில் சாரி மழை பெய்ய ஆரம்பித்தால் மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்ட அரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும், மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமா. மாலையில் முதுகினை, அதுக்கப்புறம் பாருங்க, மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமா. அதாவது எத்தனை பேருக்கு இதை ரசிச்சிருக்கீங்க, இதை உணர்ந்திருக்கீங்கன்னு தெரியல. ஒரு செடி வைக்கணும், நாமளே ஒரு செடி வச்சு அதுக்கு தண்ணி ஊ நீர் ஊற்றி அனுதினமும் அதை கவனித்து வருகிறோம். அப்போ அது பூக்கக்கூடிய முதல் பூ அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அளவில்லாத ஒரு பேரின் பேரின்பத்தை தரக்கூடியது. அந்த அளவுக்கு நம்ம வச்ச செடி, நம்ம வளர்த்து பார்த்து பார்த்து வளர்த்த அந்த செடி இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு அல்லது ஒரு காய் காய்ச்சிருக்கு அப்படின்னா அளவில்லாத ஒரு பேரானந்தம் இல்லையா? அந்த மாதிரி மரங்களோட பேசலாம், மரங்களோட இயற்கையோட பேசலாம், மரங்களோட பேசலாம். இப்போ தொட்டாச்சிருங்கி அப்படின்னு ஒரு செடி இருக்குது, அதை தொட்டோம்னா உடனே சுருங்கிடும். அப்போ என்னமோ ஒரு உணர்வு நம்மளுக்கும் அதுக்கும் ஒரு ஏதோ ஒரு உணர்வு நம்மளுக்கு இருக்குது இல்லையா? அப்போ நம்ம கை பட்டதுக்கு அப்புறமே அது சுருங்குது இல்லையா? ஏதோ ஒன்று சொல்லுது நம்மள்கிட்ட அப்படிங்கிற மாதிரி. அப்போ மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடவிட வருடிவிட வேண்டுமா. அந்த அளவுக்கு அந்த இயற்கையோடு இயைந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டும். குறுகிய இந்த செடி இருக்கு இல்லையா, மல்லிகைப்பூ செடி, ரோஜா செடி, இது மாதிரி இருக்கு இல்லையா, அந்த செடிகளோடு பேச வேண்டும் அப்படிங்கிறோம். இந்த செம்பருத்தி சீரியல் அப்படின்ட்டு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த செம்பருத்தி பூவோடு பேசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த செம்பருத்தி செடியோட பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த சீரியல் பேர் வந்து செம்பருத்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டும் அப்படிங்கிறாங்க. இப்போ செடி கொடிகளோட அழகாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன, இப்போ எப்போதுமே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம அந்த தோட்ட தோட்டம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் நம்மளாக ஒரு இடத்த கொஞ்சம் ஒதுக்கி என்ன செய்யலாம், தோட்டங்கள் வைக்கலாம். தோட்டங்கள் வைத்து அதில் செடி கொடிகளை நட்டு வைத்து அது வளர்க்கலாம். வளர்த்து அது பூக்கக்கூடிய அந்த முறையையும் அந்த நேரத்துலையும் அந்த காய்க்கக்கூடிய நேரத்துலையும் அந்த போயிட்டு நம்ம ப அக்கம் பக்கத்துலேயே போயிட்டு என்ன செய்யலாம், கூப்பிட்டு இங்கே என்னோட நான் வச்ச செடி இந்த பூ பூத்துடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், பெருமிதம் கொள்ளலாம் இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்கிறார் அப்படின்னா குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமா. இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு அந்த கேள்வியை கேட்குறார் இங்கே ஒரு மாணவர், அந்த பிள்ளை பருவத்து மாணவர். இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள். இன்னைக்கு இன்னைக்கு இன்றைய சூழலில் அந்த மாதிரி பா சேர்ப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக சேர்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவனை வந்து படிக்கணும், படி படி எப்போ பார்த்தாலும் அவன்கிட்ட புத்தகத்தை வச்சுக்கிட்டே இரு, புத்தகத்தை பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. யார் வர்றா, யார் போகிறா, நம்ம வீட்டுக்கு வந்து ரிலேஷன் யார் வர்றாங்க, உறவினர்கள் யார் வர்றாங்க, என்ன நடக்குது வெளியில், என்ன நடக்குது, அக்கம் பக்கத்தில் இது என்ன செடி, இது என்ன மரம், இது எந்த எந்த இதுவுமே இருக்கக்கூடாது. நீ பாட்டு படிச்சுட்டே இருக்கணும். அவனுக்கு தேவை மார்க், உனக்கு தேவை மார்க்கு. நீ நீட் எழுத போகணும், அல்லது நீ எம்பிபிஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளை அப்படியே திணித்து அவங்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கிறாங்க. அது அல்ல படிப்பு, நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த விளையாட்டு பருவம் அப்படிங்கிறது போனால் வருமா? நேற்றைய வயது எனக்கு நாளைக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. கோடி ரூபா கொடுத்தாலும் நேற்றைய பொழுதை நாம் விலைக்கு வாங்கவே முடியாது. நேற்றைய பொழுது நேற்றையோட போயிடுச்சு. அப்போ அந்த வாழ்நாள் அப்படிங்கிறது அந்த ஒவ்வொரு நொடியையும் நாம் அந்த மாதிரி இயற்கையோடு இயைந்து உறவுகளோடு இணைந்து ரசிக்கணும், பழகணும் அப்படிங்கிறத இங்கே சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள் அப்படின்னு ஏக்கத்தோடு சேர்க்குறாங்க. இனி வரக்கூடிய அந்த தலைமுறை இதை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகினை உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த உலகத்தில் கூட பிறந்தவங்க தான் அண்ணன் தம்பி அப்படின்னா இல்லை, யாரை வேணாலும் நம்ம அண்ணனாகவோ தம்பியாகவோ தங்கையாகவோ நினைக்கலாம், நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். தாய்மொழியிலேயே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே விரும்புகிறேன். வேற்றுமொழியை படிக்க நான் விரும்பலை, தாய்மொழியிலே படிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரா மீனாட்சி அப்படிங்கிறவங்க ஒரு அழகான ஒரு கவிதையை நம்மளுக்கு சமர்ப்பணம் செஞ்சுருக்காங்க. இது மீனாட்சி அப்படிங்கிறத பற்றி நம்ம என்ன செய்ய தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பாருங்கள். இரா மீனாட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுதத் தொடங்கி நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனை புல், உதய நகரிலிருந்து, கொடி விளக்கு உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளை படைத்துள்ளார். ஸோ இத்தனை கவிதை தொகுப்புகள் அவங்க படிச்சிருக்காங்க. என்னென்னு பாருங்கள். நெருஞ்சி ஒன்று, சுடுபூக்கள் இரண்டு, தீபாவளி பகல் மூன்று, மறுபயணம் நான்கு, வாசனை புல் ஐந்து, உதய நகரிலிருந்து ஆறு, கொடி விளக்கு ஏழு. இது போன்ற ஏழு கவிதை தொகுப்புகள், ஏழு உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளை படைத்துள்ளார் அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி ஆரோவில் வாழ்ந்து வருகிறார். பாண்டிச்சேரியில் இன்னும் வாழும் கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். பாண்டிச்சேரியில் ஆரோவில் வாழ்ந்து வருகிறார். ஆ ஆசிரிய பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்டவர். கொடி விளக்கு என்னும் நூலிலிருந்து இக்கவிதை எடுத்தாளப்பட்டுள்ளது. மொத்த நூல் வந்து கொடி விளக்கு அப்படிங்கிற அந்த கவிதையிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை கொஞ்சம் வாசிக்கிறேன், கேளுங்க. இந்த கவிதையை. சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய்விட்டது. இங்கே ஐம்பது ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை எண்ணச் சொல்கிறார்கள். வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்கச் சொல்கிறார்கள். துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் தீட்ட செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். மேலும் காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமா, மாமரக் குயிலுடன் இசைக்க வேண்டுமா, வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடித்திரிய வேண்டுமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும் மழைத்துளியின் ஓவியத்தை வரையச் சொல்கிறார்கள் அப்படின்னு வரணும். மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடவிட வேண்டுமாம். குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமாம். இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள்? தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான் அப்படின்னு சொல்லி ரா மீனாட்சி அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீனாட்சி பற்றிய குறிப்பு பார்த்தாச்சு. இதில் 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 ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கேளுங்க. Thank you very much. படிக்க ஆரம்பிங்க, படிக்க படிச்சுட்டே இருங்க. Thank you very much.